சிரேஷ்டஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சிரேஷ்டஹனா என்னது? வெறும் மூத்தவர் மட்டும் கிடையாது, எல்லாத்திலும் ரொம்ப எக்ஸ்பர்ட், ரொம்ப மேன்மையானவர் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் மூத்தவர்கள்லாம் இருப்பாங்க, ஆனா அவங்க எப்படிப்பட்டவர்களா இருக்க மாட்டாங்க, மேன்மையானவர்களா இருக்க மாட்டாங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, ரொம்ப வயசானவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். வயசு அப்படிங்கிறது ஒருத்தருடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் முக்கியம் கிடையாது. அவர் எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கார், எந்த அளவுக்கு நல்ல குணங்களோட இருக்கார், அவர் தான் ரொம்ப வயதானவர் இல்லையா? அவருக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால வெறும் தலையில முடி நினைச்சாவோ இல்ல வயசானா மட்டும் பத்தாது, எதுவும் எதுவும் இருக்கணும், அங்க பக்தி இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும். அதாங்க சொல்றாரு சிரேஷ்டஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் அவ்வளவு அளவில்லாத நல்ல குணங்களை கொண்டவரா இருக்கார். ஸ்வரூப ரூப குண ஔதாரிய திருஷ்டி சித்தைஹி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவான் எப்படி எதுலெல்லாம் உயர்ந்தவரா இருக்கார், அவருடைய ஸ்வரூபத்துல, ஸ்வரூபம் அப்படின்னா அவருடைய சக்தி, ரூபம் அப்படின்னா அவருடைய அழகு, குணம் அப்படின்னா அவருடைய குணங்கள் இல்லையா? அதுக்கும் மேல சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது மட்டும் இல்ல, அவருடைய ஒவ்வொரு அவதாரங்களும் ஒவ்வொரு அசைவுகளும் எப்படி இருக்கான், ரொம்ப பெருசா இருக்கான். அதனாலதான் அவருக்கு பேரு சிரேஷ்டஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படிப்பட்ட குணத்தை உடையவரா இருக்கார் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு பகவானை தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க என்ன தெரியுமா புரிஞ்சுப்பீங்க, பகவானை எனக்கு புரியவே புரியலன்னு புரிஞ்சுப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவு அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன தெரியுமா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். எனக்கு பகவானை புரிஞ்சிக்கவே முடியலையே, அடேங்கப்பா பகவானுக்கு இவ்வளவு குணங்கள் இருக்கா, பகவான் இவ்வளவு குணம் உடையவரா, பகவானை என்னால புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுப்பீங்க. ஒருத்தருக்கு கங்கையில இறங்கி குளிக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், கங்கையில கரையில நின்று இருக்கோம் ஒண்ணும் தெரியாது, கங்கை தண்ணி என்ன இங்க இருந்து அங்க வரைக்கும் ஓடிட்டு இருக்கு, பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருப்பான். பட் கங்கையில இறங்கிட்டான்னா அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும், அடேங்கப்பா கங்கை இவ்வளவு ஆழமா இருக்கா. அவன் ஆழம் போக போக என்ன தெரியும் அவனுக்கு, ஆழம் அதிகமா தெரிய ஆரம்பிக்கும். அவன் எந்த அளவுக்கு உள்ள போக ஆரம்பிக்கிறானோ அந்த அளவுக்கு என்ன புரிய ஆரம்பிக்கும், என்னால் இதுக்கு மேல உள்ள போக முடியாதுன்னு புரிய ஆரம்பிக்கும். அது போலதான் பகவானை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு புரிஞ்சிப்போம், என்னால பகவானை முழுமையா புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு குணப்பூர்த்தி உடையவரா இருக்காரா. சார் வெளில போயிட்டு நீங்க போன் ஆஃப் பண்ணிட்டு வந்துருங்க. அதனால அவருக்கு பேரு சிரேஷ்டஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன ஆனது அப்படின்னா, ராமர் என்ன பண்றாருன்னா, சாரி தசரதன் என்ன பண்றார், ராமரை கூப்பிடுறார். கூப்பிட்டு அறுபதாயிரம் வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கார். ஆட்சி முடிச்ச ஆட்சியில எப்படி இருந்தார் அப்படின்னா, அந்த அந்த தசரதன் எப்படி இருந்தார் அப்படின்னா, ஒருத்தரை பார்த்த உடனே ஜட்ஜ் பண்ணிடுவாராம். இவன் தான் குற்றவாளி, இவன் தப்பு பண்ணியிருப்பான், சரியா இருப்பான்னு பார்த்தோன்னே ஜட்ஜ் பண்ணிடுவார். ஏன்னா அத்தனை பேரை பார்த்து பார்த்து அவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் சேன் பண்ணுங்க மாதாஜி. ஸோ அப்ப என்ன பண்றாரு, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அந்த தசரதன் என்ன பண்றாரு, பார்த்தோன்னே எல்லாருக்கும் புரிஞ்சுப்பார். அந்த தசரதன் என்ன பண்றாரு, ராமரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உனக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே ஒருத்தருடைய முகத்துல என்ன இருக்கணும், கண்டிப்பா சந்தோஷம் இருக்கணும், ஒரு நன்றி உணர்வு இருக்கணும், ஒரு பயம் இருக்கு, ஏதாவது ஒண்ணு இருக்கணும், ஒரு உணர்ச்சி தெரியணும். ஆனா ராமருடைய முகம் எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட நகரவே இல்லையா, மாறலையா, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். எல்லாரையும் மனசனாலேயே கணிக்கக்கூடிய அந்த தசரதனுக்கு ராமர் சின்ன பையன்தான், பதினாறு வயசு பையன்தான், அவன் மனசுல என்ன இருக்குன்னே புரியலையா. அப்படி பார்த்து ஆச்சரியப்பட்டாராம், என் பையன் என்ன நினைக்கிறான்னு எனக்கு புரியலையேப்பா, நான் எல்லாரையும் நான் கணிச்சிருவேன், ஆனா என்னோட ராமரை புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறாராம். சீதையும் அப்படிதான் நினைக்கிறா. சீதை நினைக்கிறார் அப்படின்னா, என்னால ராமரை புரிஞ்சிக்கவே முடியலன்னு நினைக்கிறா. எப்ப தெரியுமா சொல்றா இத? சீதை பதினாலு பதினாலு வருஷம் காட்டுலாம் முடிச்சுட்டு ராவணனோட இருந்து அந்த சிறைவாசம் இருந்துட்டு ராமர் என்ன பண்றாரு, சண்டையெல்லாம் போட்டு சீதையை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டார். சீதையை கூட்டிட்டு வான்னு சொல்லி சொல்லிட்டார். சீதையை கூட்டிட்டு வான்னு சொல்லி சொன்ன உடனே சீதை என்ன பண்றா, அந்த ஜடாமுடியோட வெளில வர முயற்சி பண்றா. விபீஷணன் சொல்றாரு, ராமர் உங்களை நல்லா அலங்காரப்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஆக்சுவலா நான் ராமருக்கு எப்படி தபஸ்யம் பண்ணணும், அதே உடம்புல என்ன ராமரை பார்க்கணும், அதே கோலத்துல என்ன ராமரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதை சொல்றா. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல அது ராமருடைய ஆக்ஞை கிடையாது, ராமர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களை நல்ல அலங்காரம் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, உடனே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. நம்மளாம் அப்படி இருக்க மாட்டோம் இல்லையா? ராமர் சொன்னா அவ்வளவுதான், அடுத்த மறு பேச்சு கிடையாது, மாற்றிட்டாங்க. ரொம்ப அழகா என்ன பண்றாங்க, ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு ரொம்ப அழகா நடந்து வராங்களாம். நடந்து வந்தாங்க அப்படின்னா சுத்தி லட்சக்கணக்கான வானரங்கள் இருக்கு இல்லையா? பதினெட்டு நாள் யுத்தம் பண்ணிருக்காங்க இல்ல? பதினெட்டு நாள் யுத்தத்துல நம்ம யாருக்காக சண்டை போடுறனே தெரியாம சண்டை போட்டுருக்காங்க அவங்க. அவங்களுக்கு நம்ம சீதையை சீதையை சண்டை போடுறோம், சீதையை காப்பாத்துறோம் சண்டை போடுறோம், அது கூட அவங்களுக்கு தெரியாது. சண்டை போட சொல்றாங்க, சண்டை போடுறோம். அவங்களுக்குலாம் ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, திரும்பி பார்ப்பாங்க, ராமர் சிரிப்பார், ம் வெரி குட் அப்படின்னு சொல்லுவார். ஏ போடுறா மறுபடியும் இன்னும் ரெண்டு ராட்சசங்களை போடுறா அப்படின்னு அடிப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு கூலி என்னதான், ராமருடைய சின்ன புன் முறிவல் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸ்ரீல பிரபுபாதரும் அப்படிதானே, பக்தர்கள்லாம் சேவை பண்ணுவாங்க, பிரபுபாதரை பார்த்து ம் வெரி குட் அப்படின்னு சொன்னா போதுமா, அடுத்த முறை இன்னும் அதிகம் சேவை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க சம்பளமே கொடுக்க தேவையில்ல, சம்பளம்லாம் கொடுத்து வேலை பண்ணாங்கன்னா ஐயோ இது பண்ணணுமா, இன்னும் பண்ணணுமா, இன்னும் எவ்வளவு நேரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இதே ஒருத்தன் அன்போட சேவை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு தடையே இருக்காது. அப்படி இந்த வானரங்கள்லாம் சேவை பண்ண சேவை பண்ணிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம், சீதையை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம். சீதா அங்கிருந்து மெதுவா நடந்து வர, ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நடந்து வர, இந்த வானரங்கள்லாம் பாக்குது. பார்த்தா அதுங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை, இந்த அம்மாவுக்கா நம்ம இவ்வளவு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா சீதை ரொம்ப ஒல்லியா, ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப இதே இடிச்சா, முன்ன மாதிரி கிடையாது. பத்து பத்து மாசம் சாப்பிடாம தூங்காம இருக்காங்க இல்லையா, தண்ணி கூட குடிக்காம இருக்காங்க இல்லையா, ரொம்ப ஒல்லியா எடுச்சா மெதுவா நடந்து வராங்க. வெக்கம் அவங்களுக்கு, ஏன்னா நிறைய ஆண்களை பார்க்க மாட்டாங்க. இங்க எல்லாரும் அவங்களதான் பார்த்துட்டு இருக்காங்க. சீத்தை தலை குனிஞ்சு மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கா. எல்லா குழந்தைங்களும் பாக்குது, என்ன இந்த அம்மாவா இந்த அம்மாவா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதுங்களுக்கு ஒண்ணும் புரியாது இல்லையா, சீத்தையனுடைய குணம் என்ன தெரிய போகுது, பார்த்துட்டு இருக்காங்க. சீத்தை வரும் பொழுது பத்து மாசம் ராமரை பார்க்கல இல்லையா. சோ பத்து மாசமா ராமரை பார்க்கல அப்படின்ற ஏக்கம், ராமர் பத்து மாசத்துக்கு அப்புறம் பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ராமரை நான் எப்படி இத்தனை பேர் முன்னாடி பார்க்கறது அப்படின்ற ஒரு வெக்கம், ராமரை இத்தனை நாளா விட்டு பிரிஞ்சிருந்தமே அப்படின்ற மன மன மனஸ்தாபம் இல்லையா, மனசுல இருக்கக்கூடிய அந்த புலம்பல், ஒரு பயம், இப்படி பலவிதமான உணர்வுகள் என்ன பண்றாங்க, ராமரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமரை தலை நிமிர்ந்து பாக்குறாங்களாம். ராமர் சீதையை பார்க்கவே இல்லை. ராமர் இங்க சுத்தி எங்கேயோ பார்த்துட்டு இருக்கார். எப்படி இருந்திருக்கும் சீதைக்கு மனசு உடைஞ்சு போயிடுச்சு. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் பத்து மாசமா ராமரை தானே பார்த்துட்டே இருந்தேன், ராமருக்கா காத்துட்டு இருந்தேன், நான் என்ன பண்ணிட்டேன், ஏன் ராமரை வெறுக்கிறார், ஏன் ராமரை பார்க்கல சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இது இதை தவிர இன்னொரு விஷயம் செய்ய செஞ்சார் ராமர். என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த ஜனகருடைய மகளாகிய சீதை விடுவிக்கப்பட்டு விட்டால் இனிமேல அவளுடைய இஷ்டம், அவ எங்க வேணா போலாம். அவ விருப்பப்பட்டால் அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடலாம், ஜனக மகாராஜனுடைய வீட்டுக்கே போயிடலாம். அப்படி இல்லையா அயோத்தியாவுக்கு தான் வரணும் அப்படின்னா அயோத்தியாவுக்கு வரலாம். லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன் இவங்க எல்லாரும் தன்னுடைய தாயை போல வச்சு பார்த்துப்பாங்க. அயோத்தியால வந்து இருக்கலாம். இல்ல அயோத்தியாவுக்கு வர்றதுக்கு இஷ்டம் கிடையாதா, லங்கையிலே இருக்கலாம். விபீஷணன் தன்னுடைய தாயை போல பார்த்துப்பான். விபீஷணனோட என்ன பண்ணலாம், லங்கையிலே இருந்துக்கலாம். ஆனா இந்த சீதை இனிமேல என்னோட வாழ்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த அம்மா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏக்கம் வர ஆரம்பிச்சு, ராமர் நம்மளை ஏன் கை விட்டுட்டார் அப்படின்ற ஒரு ஏக்கம். ராமர் நம்பிதான் நம்ம இருக்கோம், ராமருக்காக தான் உயிரை பிடிச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்மள என்ன சொல்லிட்டாரு, இங்க கை விட்டாரு, வேணான்னு சொல்லிட்டாரு. ராமர் ஒரு வார்த்தை சொன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் மறு வார்த்தையே கிடையாது. ராமர் நம்மளை கை விட்டுட்டாரோ, கை விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மனசுல அவ்வளவு ஒரு குமுறல், அவ்வளவு ஒரு ஏக்கம், அவ்வளவு ஒரு சோகம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, ராமர் மேல கோவப்படல, ராமர் மேல சந்தேகப்படல, ராமர் மேல வந்து அவங்க எந்த துவேஷத்தையும் வளர்த்துக்கல. ராமரை பார்த்து என்னுடைய சுவாமிக்கு எவ்வளவு நல்ல குணம் இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
பொதுவா ஒரு பெண் இருந்தா என்ன பண்ணிருப்பா இந்த சமயத்துல? ஏன்டா நான் வந்து உனக்காக பத்து மாசம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வந்ததே லேட்டு, இதுல வந்து என்ன வேற குறை சொல்றியா நீ, வாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி இருப்பாங்க. இல்ல இந்த வார்த்தை சொன்னதுக்கு ஏன்டா என்ன நீ சொல்றியா, என்ன நீ வீட்டுக்கு அங்க போ சொல்றியா, நீ முதல்ல ஊருக்கு போய் சேர்றியா பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு உனக்காச்சு எனக்காச்சு சொல்லுவாங்க. ஆனா சீதை என்ன பண்ணா அப்படின்னா, இவ்வளவும் கேட்டுட்டு அவ சொல்றா, என்னுடைய சுவாமி ராமரை போல யாருக்காவது தர்மம் தெரியுமா? என்னுடைய சுவாமி ராமரை போல யாருக்காவது நல்ல குணம் இருக்குமா? இப்படி ஒருத்தருக்கு ஒரு நல்ல குணம் இருக்குமான்னு யோசிக்கிறா. இங்க என்ன நல்ல குணத்தை பார்த்துட்டா அவ? நம்மளா இருந்தோம்னா நல்ல குணம் இருக்கும்போது நல்ல குணத்தை பார்க்க மாட்டேங்கிறோம். இந்த மாதிரி கஷ்டத்துல ஒருத்தர்கிட்ட நல்ல குணம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். நினைக்கிறேன், என்னுடைய சுவாமிக்கு எவ்வளவு நல்ல குணமா இருக்கார், எவ்வளவு நல்ல நல்லவரா இருந்தா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்ற. என்ன அவருடைய மனசுல இருந்திருக்கும்? ராமனுடைய மனசுல என்ன இருந்திருக்கும்? சீதையுடைய மனசுல என்ன இருந்திருக்கும்? ராமாயணம் கேட்டா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம அதுக்கு போக மாட்டோம்.